தினம் ஒரு புகழ் பாடுவோம், அதுவே திருப்புகழை பாடுவோங்கிற தலைப்பை மையமாக வச்சு தினமும் ஒரு திருப்புகழை பார்த்துட்ருக்கோம். அப்படியான வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அறுபடை வீட்டில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் குடியிருக்கிற எம்பெருமான் முருகப்பெருமானுடைய சன்னதியில் பாடப்பெற்றது. இந்த திருப்பரங்குன்றத்தில் பாடின திருப்புகழில் இதுவும் ஒன்று. அன்பு பாசம் அப்படிங்கிற பொருளோட உடைய இந்த திருப்புகழோட சந்தம் அப்படின்னா நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். சந்தம் அப்படின்னா ஒவ்வொரு பாடல்களுக்கும் உண்டான டியூனிங், அதை தான் சந்தம் அப்படிங்கிறோம். இந்த பாடலுக்கு உண்டான சந்தம் என்னென்னா, தந்தனன் தந்த தனதான, தந்தனன் தந்த தனதான, சந்ததம் பந்தத் தொடராலே, சஞ்சலன் துஞ்சித் திரியாதே, கந்தனென்று என்று உற்று உனை நாளும் கண்டு கொண்டு. எப்பொழுதும் பாசம் என்ற தொடர்பினாலே துயரத்தால் சோர்ந்து திரியாமல் கந்தன் என அடிக்கடி மனதார உன்னை தினமும் மனக்கண்களால் கண்டு தரிசித்து அன்புற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே. யான் அன்பு கொள்வேனோ ஐராவதம் என்னும் யானையை வளர்த்த கொடி போன்ற தேவயானையை மணம் செய்து கொண்டு சேர்பவனே. ஐராவதம் அப்படிங்கிற யானையை வந்து வளர்த்த தெய்வ யானையை மணம் முடிக்க செய்து தெய்வானையுடன் சேர்பவனே. சங்கரன் பங்கிற் சிவைபாலா செந்திலங் கண்டிக் கதிர்வேலா தென்பரங் குன்றிப் பெருமாளே. சங்கரனின், சங்கரன் அப்படின்னா ஜடாமுடியுடன் கூடிய சிவன் குறிக்குது. சங்கரனின் பக்கத்தில் தங்கிய பார்வதியின் குழந்தாய், திருச்செந்தூரிலும் அழகிய கண்டியிலும் ஒளி வீசும் வேலோடு விளங்குபவனே. திருச்செந்தூரிலும் எம்பெருமானே முருகப்பெருமானே, அழகிய கண்டியிலும் ஒளி வீசும் வேலோடு விளங்குபவனே, அழகிய திருப்பரங்குன்றில் அமர்ந்த பெருமாளே, எம்பெருமானே முருகப்பெருமானே. திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்த அந்த பெருமான் எம்பெருமான் முருகப்பெருமானே. முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்.